எவ்வளவு சம்பாதிச்சாலும் வீட்ல காசு தங்க மாட்டேங்குதா? உங்க வீட்ல இருக்கிற இந்த ஐந்து சின்ன விஷயத்த மட்டும் மாத்திப் பாருங்க, பணம் மழை போல கொட்டும். அது என்னென்ன தெரியுமா? ஓம் சக்தி தாயே. அனைவருக்கும் வணக்கம். நமது சக்தி பக்தி நிகழ்ச்சியின் மற்றுமொரு மிக முக்கியமான மற்றும் பயனுள்ள பதிவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காலகட்டத்துல பணம் சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டமோ அதைவிட கஷ்டம் அந்த பணத்தை நம்ம கையில தக்க வைக்கிறது. கையில காசு வந்த வேகத்துல கரைஞ்சு போகுது, எவ்வளவு உழைச்சாலும் சேமிக்கவே முடியல அப்படின்னு புலம்பாதவங்களே இல்லை. இதற்கெல்லாம் காரணம் நம்ம வீட்ல இருக்கிற சில கண்ணுக்குத் தெரியாத வாஸ்து குறைபாடுகளாகக் கூட இருக்கலாம். வாஸ்து சாஸ்திரப்படி நம்ம வீட்ல இருக்கிற சில அமைப்புகளை சரி செஞ்சாலே மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ள நிரந்தரமா தங்குவாங்களாம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வீட்ல பணம் எப்போதும் குறைவில்லாம இருக்கவும் சேமிப்பு அதிகரிக்கவும் செய்ய வேண்டிய ஐந்து எளிய பரிகாரங்கள். முதல் விஷயம் செடிகள். வாஸ்து சாஸ்திரத்துல செடிகள்ங்கிறது வளர்ச்சியோட அடையாளம். உங்க வீட்டுல தென்கிழக்கு திசையில செடிகளை வளர்க்கிறது ரொம்ப நல்லது. இது வீட்ல பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், வீட்ல காய்ஞ்சு போன அல்லது அழுகி போன செடிகளை ஒருபோதும் வச்சுக்காதீங்க. அது நம்மளோட வளர்ச்சியை தடுக்கும். அதனால எப்பவும் செடிகளை பசுமையா பராமரிக்கிறது அவசியம். இரண்டு, பணப்பெட்டி இருக்க வேண்டிய திசை. இரண்டாவது, நம்ம பீரோ அல்லது பணப்பெட்டியை வைக்கிற இடம். இதை வீட்டின் தென்மேற்கு திசையில வைக்கிறது தான் மிகச் சிறப்பு. அது மட்டும் இல்ல, அந்த லாக்கரை திறக்கும்போது அதோட முன்பக்கம் வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்படி வச்சா குபேரனோட பார்வைப்பட்டு செல்வம் பெருகும். மூன்றாவது, சமையலறையின் இடம். மூணாவது, சமையலறை. இது நம்ம வீட்டின் ஆரோக்கியத்தை மட்டும் இல்ல, செல்வத்தையும் நிர்ணயிக்குது. வாஸ்துப்படி சமையலறை எப்பவும் தென்கிழக்கு திசையில தான் இருக்கணும். வடக்கு பக்கமா சமையலறை இருந்தா அது நம்மளோட நிதி நிலையை மோசமா பாதிக்கும்னு வாஸ்து சொல்லுது. நான்காவது, தண்ணீர் கசிவை உடனே சரி செய்யுங்கள். நாலாவது, இது நிறைய பேர் கவனிக்காத விஷயம். வீட்ல குழாய்கள்ல இருந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருந்தாலோ அல்லது செவுத்துல ஈரம் கசிஞ்சிட்டே இருந்தாலோ அது நம்மளோட பணத்தையும் அதே மாதிரி கரைச்சிடும். தண்ணீர் எப்படி வீணாகுதோ அதே மாதிரி பணமும் வீணாகும். அதனால குழாய் கசிவை உடனே சரி பண்ணிடுங்க. ஐந்து, வடக்கு திசையும் குபேர அருளும். கடைசியா ஐந்தாவது விஷயம், வீட்டின் வடக்குப் பகுதி. வாஸ்து சாஸ்திரப்படி வடக்கு திசைதான் செல்வம் மற்றும் செழிப்போட திசை. இந்த திசையை ஆள்பவர் குபேரன். அதனால இந்த பகுதியை எப்பவும் சுத்தமா வச்சுக்கணும். முடிஞ்சா வடக்கு திசையில ஒரு சின்ன நீரூற்று அமைக்கிறது ரொம்பவே விசேஷம். அந்த நீரூற்றுல இருந்து வரும் நீர் நம்ம வீட்டுக்குள்ள செல்வத்தோட ஓட்டம் தடையில்லாம வந்துட்டே இருக்குங்கிறதை குறிக்குது. நேயர்களே, இந்த ஐந்து எளிய மாற்றங்களையும் உங்க வீட்ல செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்க நிதி நிலைமையில, அதாவது ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ்ல ஒரு நல்ல மாற்றத்தை உணர்வீங்க. மகாலட்சுமியோட அருள் உங்க இல்லத்தில் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். இதுபோன்ற ஆன்மீகத் தகவல்களுக்கு இணைந்திருங்கள்.